Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் வாய் துர்நாற்றத்தை போக்க 10 வழிகள். வாய் துர்நாற்றமா? வாய் துர்நாற்றத்தால் அவதிப்படுகின்றீர்களா? பிறர் நீங்கள் பேசும்போது முகம் சுளிக்கின்றார்களா? இனி கவலை வேண்டாம்.
tamilvoice.com.
வாய் துர்நாற்றத்தை போக்க வைத்தியங்கள் உண்டு. இயற்கை முறையில் துர்நாற்றத்தை விரட்டி அடித்து விடலாம். ஒரு சிலர் இருக்கின்றார்கள், வாய் திறந்தால் பக்கத்தில் இருக்கவே முடியாதபடி வாய் நாறும். ஆனால் சாதாரணமாக உரையாடுவார்கள். காரணம், அந்த துர்நாற்றமானது அவர்களுக்கு தெரிவதில்லை. எதிரில் இருப்பவர்களுக்குத்தான் அந்த துர்நாற்றம் வீசும். வாய் துர்நாற்றம் ஏன் ஏற்படுகிறது? வயிற்றுக்கோளாறு உள்ளவர்கள் நிச்சயம் இந்த வாய் துர்நாற்றம் ஏற்படும். அதாவது அல்சர் நோய் உள்ளவர்கள் வாய் துர்நாற்றத்தால் அவதிப்படுவார்கள். மற்ற காரணங்கள்: புகையிலை, வெற்றிலை, பாக்கு போடுதல், உடலில் நீர்ச்சத்து குறைபாடு.
tamilvoice.com.
மருத்துவ ரீதியான காரணங்கள்: தொண்டையிலுள்ள டான்சின் சுரப்பியில் பிரச்சனை ஏற்பட்டால் வாய் துர்நாற்றம் ஏற்படும். உணவு குழாய் உணவு மண்டலத்தில் ஏற்படும் வியாதிகள். ஒரு வழி பாதையான உணவு குழாய் ஒரு சிலருக்கு உணவு பையிலிருந்து அமிலமாதல் மேல் நோக்கி வந்து போகும். இதனாலும் வாய் துர்நாற்றம் ஏற்படும். இதை ஆங்கிலத்தில் ரீஃப்ளக்ஸ் என்பார்கள். அஜீரண கோளாறுகளால் வாய் துர்நாற்றம் ஏற்படும். உணவு குழாயில் சென்ற உணவானது 4 மணி நேரத்திற்குள் ஜீரணமாகிவிடும்.
tamilvoice.com.
4 மணி நேரத்திற்கு மேலும் ஜீரணமாகாமல் உணவு மண்டலத்திலேயே உணவு தங்கும் போது வயிற்றில் ஏற்படும் புளித்த நாற்றம் வாய் வழியாக வந்து சேரும். வாய் துர்நாற்றத்தை போக்க 10 வழிகள். 1. உடனடியாக வாய் துர்நாற்றத்தை போக்க நறுமண பொருட்களை வாயில் போட்டு மெல்லலாம். தற்போது சுவிங்கம் ஆகியவற்றை பயன்படுத்தலாம். 2. மவுத் வாஷர். நீர்மங்களை பயன்படுத்தி வாயை சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். 3. வாய் துர்நாற்றம் உள்ளவர்கள் வெற்றிலையை வாயில் அடக்குவது போல கராம்பை மென்று வாயில் அடக்கிக் கொள்ளலாம்.
tamilvoice.com.
4. அரை லிட்டர் நீரில் புதினா சாறு, எலுமிச்சை சாறு ஆகியவற்றை கலந்து வாய் கொப்பளிக்கலாம். இதனால் வாய் துர்நாற்றம் நீங்கும். வாய் துர்நாற்றத்தை போக்க எலுமிச்சை சாற்றுடன் நீர் கலந்து அதில் சிறிதளவு உப்பு சேர்த்து குடித்து வரலாம். இத்தகைய கலவையை வாயிலிட்டு கொப்பளிக்க வாய் துர்நாற்றம் நீங்கும். 6.
குடல் புண் பிரச்சனையால் தான் பெரும்பாலான வாய் துர்நாற்றம் ஏற்படுகிறது. இதை போக்க காலையில் எழுந்தவுடன் காஃபியை தவிர்த்துவிட்டு 4 டம்ளர் தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இதனால் வயிறு சுத்தப்படுவதோடு அல்சர் நீங்கி வாய் துர்நாற்றம் ஏற்படுவதும் தவிர்க்கப்படும். 7. காலை மாலை 2 நேரம் பல் துலக்கி வாய்க்குப்பளிக்க வாய் துர்நாற்றம் நீங்கும். 8. வேறு சில காரணங்களாலும் வாயில் துர்நாற்றம் ஏற்படும். நன்றாக துலக்கப்படாத பற்களின் இடுக்குகளில் கிருமிகள் சேர்வதால் இந்த துர்நாற்றம் ஏற்படும். எனவே மருத்துவரின் ஆலோசனையை பெற்று பற்களை சுத்தம் செய்து கொள்வதன் மூலம் துர்நாற்றத்தை தவிர்க்கலாம். அத்தோடு பற்களின் பாதுகாப்பும் பலப்படும். 9. அதிக காரம், அதிக புளிப்பு உள்ள உணவுகளை தவிர்ப்பதால் வாய் துர்நாற்றத்தை தவிர்க்கலாம்.
tamilvoice.com.
10. சாதாரணமாக சந்தையில் கிடைக்கும் கொத்தமல்லி கீரையை வாயில் போட்டு மென்று வர வாய் துர்நாற்றம் நீங்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் வாய் துர்நாற்றத்தை போக்க 10 வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.